ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் செல்கிறார். மேலும் அங்கு அவர் அபுதாபியில் கட்டப்பட்டுள்ள இந்து கோவிலையும் திறந்து வைக்க இருக்கிறார். மேலும் மத சகிப்புத்தன்மை பற்றி ஐக்கிய அரபு அமீரக தூதர் ஒரு சில கருத்துக்களையும் கூறியிருக்கிறார். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியன்று ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் செல்கிறார். அங்கு அவர் அபுதாபியில் கட்டப்பட்டு உள்ள இந்து கோவிலை திறந்து வைக்கிறார். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தூதர் கூறுகையில் இந்த நிகழ்வை சிறப்பு வாய்ந்தது என கூறியிருக்கிறார். இருதரப்பு உறவுகளுக்கு வழிகாட்டும் சகிப்புத்தன்மை மற்றும் ஏற்றுக்கொள்ளும் மதிப்புகளுக்கு ஏற்ப இது அமைந்திருக்கிறது என்றார். பிரதமர் நரேந்திர மோடி பிப்ரவரி பதிமூணு மற்றும் பதினான்கு ஆகிய தேதிகளில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் செல்கிறார். கடந்த எட்டு மாதங்களில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு பிரதமரின் மூன்றாவது பயணம் இது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இருந்து பார்த்தால் இது ஏழாவது முறையாகும். பிரதமர் மோடி ஐக்கிய அரபு அதிபரை இங்கு சந்திக்க இருக்கிறார். இந்த பயணத்தின் போது இந்தியாவிற்கும் ஐக்கிய அரபுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் பேசுவார்கள் என்று இந்திய வெளியுறவுத்துறை கூறியுள்ளது. இந்த பயணத்தின் போது ஐக்கிய அரபு அமீரகத்தின் துணை அதிபரும் பிரதமரையும் மோடி சந்திக்க இருக்கிறார். அவரது அழைப்பின் பேரில் துபாயில் நடைபெறும் உலக அரசு உச்சி மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக பிரதமர் மோடி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகிறார். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தூதர் அளித்த மின்னஞ்சல் பேட்டியில் இந்த பயணம் முக்கியத்துவம் வாய்ந்தது, இது இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவை காட்டுகிறது என்று குறிப்பிட்டு இருக்கிறார். கோவில் திறப்பு விழாவை தவிர இரு தலைவர்களின் சந்திப்பு நேர்மறையாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்றும் அவர் அந்த பேட்டியில் தெரிவித்து இருக்கிறார். இருதரப்பு உறவுகளின் முக்கியமான பகுதிகளில் மேலும் ஒத்துழைப்பு தொடர்பான அறிவிப்புகளை நாம் கேட்க வாய்ப்பிருக்கிறது. இரு நாடுகளுக்கு இடையே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு இடையில் இருதரப்பு வர்த்தகம் எண்பத்தி ஐந்து பில்லியன் டாலராக இருந்தது. அந்நிய நேரடி முதலீட்டை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்தியாவில் முதலீடு செய்யும் முதல் நான்கு நாடுகளில் கத்தார் உள்ளது என்று இந்திய வெளியுறவுத்துறை கூறுகிறது. இரு நாடுகளுக்கும் இடையே வளர்ந்து வரும் பொருளாதார ஒத்துழைப்பு குறித்து அவர் கூறுகையில், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இந்தியாவுடனான இருதரப்பு மற்றும் ராஜ்ய உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கிறது என்றார். இந்த கோவிலை திறப்பதற்காக பிரதமர் மோடியின் வருகையை ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஒரு சிறந்த வாய்ப்பாக கருதுகிறது. இது நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் சகிப்புத்தன்மை மதிப்புகளுக்கு ஏற்ப உள்ளது என்றும் அவர் கூறியிருக்கிறார். இந்த சுற்றுப்பயணத்தின் போது ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் வசிக்கும் இந்திய சமூகத்தினரையும் பிரதமர் மோடி சந்திக்க இருக்கிறார். பிரதமர் மோடி உரையாற்றும் மிகப்பெரிய புலம்பெயர் நிகழ்வாக இது இருக்கும் என்று ஒரு நாளிதழ் கூறுகிறது. இந்த நிகழ்வு செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி அபுதாபியில் உள்ள சைத் ஸ்போர்ட்ஸ் சிட்டி அரங்கத்தில் நடைபெறுகிறது. இதற்காக அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பதிவு செய்து உள்ளனர். இந்த நிகழ்வில் செய்தி தொடர்பாளர் கூறுகையில், பிரதமர் மோடி கடைசியாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடந்த புலம்பெயர்ந்தோர் நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் உரையாற்றினார். அதற்கு பிறகு மோடி ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு சென்றுள்ளார். ஆனால் அத்தகைய நிகழ்ச்சிகள் நடத்தப்படவில்லை என்றார். மேலும் கடந்த பத்து வருடங்களில் மோடி ஒவ்வொரு முறையும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு வரும்போது அது பெரிய நிகழ்வாகவே நடத்தப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினைந்தில் துபாய் கிரிக்கெட் மைதானத்தில் நடத்தப்பட்ட திறந்தவெளி பொதுக்கூட்டம், இரண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த உலக அரசாங்க உச்சி மாநாட்டில் அவரின் உரை மற்றும் சமீபத்தில் நடந்த சிஓபி டுவெண்ட்டி எயிட் மாநாட்டில் அவரது உரை என அனைத்துமே மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அப்படி அவரது தொடர் சுற்றுப்பயணத்தை ஒட்டி உருவாகும் உணர்ச்சி பெருக்கும் உண்மைக்கும் கருத்துக்கும் இடையிலான கோட்டை மங்கலாகி விடுகிறது. தற்போது மீண்டும் பிப்ரவரி பதிமூன்று, பதினான்கு ஆகிய தேதிகளில் நரேந்திர மோடி ஐக்கிய அரபு அமீரகத்தில் பயணம் மேற்கொண்டு இருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினைந்தில் இருந்து இது அவருக்கு ஏழாவது பயணம். மேலும் கடந்த எட்டு மாதங்களில் மட்டும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு மூன்று முறை வந்திருக்கிறார். தற்போதைய பயணத்தில் அபுதாபியில் நடத்தப்பட்ட கூட்டத்தில் பொதுமக்களிடம் உரையாற்றியுள்ளார் மோடி. இங்கு வாழும் இந்திய சமூகத்தினர் இதை பெரிய நிகழ்வாகவே பார்க்கின்றனர். இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள அறுபதாயிரம் பேர் பதிவு செய்ததாக அதன் ஒருங்கிணைப்பு குழுவினரும் கூறியுள்ளார். இந்த பயணத்தின் முக்கிய நிகழ்வாக அபுதாபியில் கட்டப்பட்டு உள்ள சுவாமி நாராயண கோவிலை பிரதமர் மோடி திறந்து வைத்துள்ளார். இந்த கோவில் பாப் சுவாமி நாராயணன் சன்ஸ்தாவால் கட்டப்பட்டு உள்ளது. இதன் கட்டுமான பணி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த கோவிலில் ஐந்து உச்சி கோபுரங்கள் அமைக்கப்பட்டு உள்ளன. தற்போது அபுதாபியில் திறக்கப்பட்டு உள்ள இந்த கோவிலே அரபு உலகின் முதல் இந்து கோவில் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் இதற்கு முன்னாலும் அரபு நாடுகளில் இந்து கோவில்கள் இருந்துள்ளன. ஐக்கிய அரபு அமீரகத்தை தவிர ஓமன் மற்றும் பஹ்ரைனிலும் இந்து கோவில்கள் உள்ளன. மேலும் பஹ்ரைன் தலைநகர் மனமாவில் உள்ள ஸ்ரீநாத்ஜி கோவில் ஒரு நூற்றாண்டு பழமையான கோவிலாகும். திருவிழா மற்றும் சிறப்பு நாட்களில் சவுதி அரேபியாவில் வாழும் இந்துக்கள் இந்த கோவிலுக்கு வந்து வழிபடுவது உள்ளது. ஓமன் தலைநகர் மஸ்கட்டிலும் இரண்டு இந்து கோவில்கள் உள்ளன. பழைய மஸ்கட்டில் முத்ரா பகுதியில் மோதீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இது நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி மத்திய கிழக்கில் அமைந்துள்ள பழமையான இந்து கோவில்களில் இது இதுவும் ஒன்று என்றும் கூறப்படுகிறது. இதே மஸ்கட்டில் உள்ள ரூவி பகுதியில் கிருஷ்ணர் விஷ்ணு கோவில் அமைந்துள்ளது. இது நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்டது.
இந்த கோவில் ஓமனில் குடியேறிய குஜராத் சமூக மக்களின் நட்பிற்கு அடையாளமாக ஓமன் சுல்தானால் கட்டப்பட்டது. துபாயில் உள்ள இந்தியாவை சேர்ந்தவர்களில் சிந்திகள், மராத்திகள், குஜ் குஜராத்திகள், பஞ்சாபியர்கள் மற்றும் தென்னிந்தியர்கள் என பலரும் உள்ளனர். அவர்களுக்கென பல்வேறு வழிபாட்டு தலங்களும் இங்கு உள்ளது. தீபாவளி நேரத்தில் துபாய் மட்டுமல்ல, அதனை சுற்றியுள்ள நகரங்கள் மற்றும் வளைகுடாவின் பல்வேறு பகுதிகளிலும் இந்தியாவைப் போலவே இரவில் வானம் வெளிச்சத்தில் நிரம்பியிருக்கும். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட பல்வேறு வளைகுடா நாடுகளில் உள்ள இந்தியர்களின் வெற்றி கதைகள் ஒரு சமூகம் தொடர்ச்சியான கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சியுடன் முன்னேறும் போது அதற்கு ஏற்ற நிலையை எவ்வாறு அடைய முடியும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். இந்தியாவின் முன்னாள் தூதர் சொல்வது போல, இந்தியர்கள் தங்களது கடின உழைப்பின் காரணமாக உலக நாடுகள் பலவற்றிலும் விரும்பப்படும் பணியாளர்களாக மாறிவிட்டனர். சுவாமி நாராயண் கோவிலை பொறுத்தவரை அதனது கட்டுமானத்தில் பிரதமர் மோடியின் செல்வாக்கும் உள்ளது. ஆனால் இதை அரசியல் வெற்றியாகவோ மத வெற்றியாகவோ பார்ப்பது தவறு. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு சென்ற முன்னாள் பிரதமர் இந்திரா காந்திக்கு பிறகு நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் எந்த இந்திய பிரதமரும் இங்கு செல்லவில்லை. அதற்கு பின்பு நரேந்திர மோடி தான் இங்கு வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பயணத்தில் நரேந்திர மோடி ஐக்கிய அரபு அமீரக அதிபரோடு இருதரப்பு பேச்சுவார்த்தைகளையும் நடத்தியுள்ளார். அதில் சமீப காலத்தில் இரு நாடுகளுக்கு இடையே அதிகரித்து வரும் பொருளாதார கூட்டணி குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. செவ்வாய்க்கிழமையன்று இந்திய வம்சாவளியை சேர்ந்த அறுபதாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் முன்பு உரையாற்றியுள்ளார் பிரதமர் மோடி. இதனைத் தொடர்ந்து துபாயில் நடைபெறும் உலக அரசாங்க உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கலந்து கொண்டு உள்ளார். கடந்த மாதம் குஜராத் வந்த ஐக்கிய அரபு அமீரகத்தின் அதிபர் பிரதமர் மோடியுடன் பேரணியில் கலந்து கொண்டார். மோடியின் இந்த பயணம் அரசியல் மற்றும் முதலீடு என அனைத்து நோக்கங்களையும் உள்ளடக்கியது எனவும் கூறப்படுகிறது. மேலும் இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு இடையிலான இருதரப்பு வணிகம் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இரு நாடுகளுக்கும் இடையேயான வருடாந்திர வணிகமே நூத்தி எண்பது மில்லியன் டாலர்கள் என்ற நிலையில்தான் இருந்தது. ஆனால் தற்பொழுது அது எண்பத்தி ஐந்து பில்லியன் டாலர்களாக எட்டியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் சீனா மற்றும் அமெரிக்காவிற்கு அடுத்து ஐக்கிய அரபு அமீரகமே இந்தியாவின் மூன்றாவது வணிக கூட்டாளியாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அமெரிக்காவிற்கு அடுத்த ஐக்கிய அரபு அமீரகத்திற்கே இந்தியா அதிக ஏற்றுமதிகளை செய்துள்ளது. அதன்படி இந்திய ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு முப்பத்தி ஒன்று புள்ளி அறுபத்தி ஒரு பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஏற்றுமதியை செய்துள்ளது. வெளியுறவு அமைச்சகத்தின் கூற்றுப்படி எஃப் டி ஐ அடிப்படையில் ஐக்கிய அரபு அமீரகமே இந்தியாவின் ஏழாவது பெரிய முதலீட்டாளராக இருந்துள்ளது. முக்கியமாக பெட்ரோலிய பொருட்கள், விலை மதிப்பு மிக்க உலோகங்கள், கற்கள், நகைகள், கனிமங்கள், உணவுப் பொருட்கள், ஆடைகள், பொறியியல் மற்றும் இயந்திர தயாரிப்புகளை இந்திய ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு ஏற்றுமதி செய்கிறது. இந்தியாவிற்கு பெரிய அளவில் எண்ணெய் வழங்குபவர்களில் ஐக்கிய அரபு அமீரகம் நான்காவது இடத்தில் உள்ளது. அதே ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு அதிகம் எல்பிஜி மற்றும் எல்என்ஜி வழங்குவதில் இந்தியா இரண்டாம் இடம். ஐக்கிய அரபு அமீரகத்தில் முப்பத்தி ஐந்து லட்சம் இந்தியர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மட்டும் இவர்கள் இருபது பில்லியன் டாலர்கள் வருவாயை இந்தியாவிற்கு அனுப்பியுள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் அங்கிருந்து பணம் அனுப்புவதில் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகள் காலகட்டத்தில் ஐக்கிய அரபு அமீரகத்தில் பணியாற்றிய எண்பது முதல் தொண்ணூறு சதவீத இந்தியர்கள் கடைநிலை ஊழியர்களாக மட்டுமே இருந்தனர். ஆனால் தற்பொழுது நிலைமை மாறிவிட்டது. இப்போது இங்கு பணிபுரியும் முப்பத்தி ஐந்து சதவீதம் இந்தியர்கள் அலுவலக பணிகளில் உயர் பொறுப்புகளில் இருக்கின்றனர். மேலும் இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.